தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளையும் திமுக தலைமையிலான கூட்டணி கைப்பற்றியுள்ள நிலையில் இவர்களில் ஒரே தொகுதியிலிருந்து தொடர்ந்து இரண்டாவது முறையாக எம்பியாக தேர்வானவர்கள் யார் என்பது குறித்து பார்க்கலாம். வடசென்னை தொகுதியிலிருந்து திரு கலாநிதி வீராசாமி அவர்களும், தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக எம்பியாக தேர்வாகியுள்ளனர். திருவண்ணாமலை தொகுதியிலிருந்து திமுகவின் எம்பியான அண்ணாதுரை அவர்களும், திமுகவின் சார்பாக அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட எஸ் ஜெகத்ரட்சகன் அவர்களும், வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் எம்பியாக தேர்வாகியுள்ள கதிரானந்த் அவர்களும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஒரே தொகுதியிலிருந்து தேர்வாகியுள்ளனர். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து முன்னாள் அமைச்சரான ஆ ராசா அவர்களும், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக எம்பியான கனிமொழி அவர்களும், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து திரு க செல்வம் அவர்களும் ஒரே தொகுதியிலிருந்து இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றனர். அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட ஜோதிமணி அவர்களும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பாக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட நவாஸ்கனி அவர்களும் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கின்றனர். திமுக கூட்டணியின் சார்பாக மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சு வெங்கடேசன் அவர்களும், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்ட கார்த்தி சிதம்பரம் அவர்களும், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட ரவிக்குமார் அவர்களும் இரண்டாவது முறையாக எம்பியாக தேர்வாகியுள்ளனர். கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட விஜய் வசந்த் அவர்களும், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக தலைவரான திருமாவளவன் அவர்களும் இரண்டாவது முறையாக எம்பியாக தேர்வாகியுள்ளனர். மேலும் தமிழகத்தின் அதிக வாக்காளர்களை கொண்டுள்ள ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து திமுகவின் பொருளாளரான டி ஆர் பாலு அவர்கள் இரண்டாவது முறையாக எம்பியாக தேர்வாகியிருக்கிறார். தமிழ்நாட்டிலேயே மிக குறைந்த வாக்கு வித்தியாசமான வெறும் நான்காயிரம் வாக்கு வித்தியாசத்தில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியின் MP பதவியை திரு மாணிக் தாகூர் அவர்கள் இரண்டாவது முறையாக தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக திருப்பூர் தொகுதியிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திரு சுப்பராயன் அவர்களும், மத்திய சென்னை தொகுதியிலிருந்து திமுகவின் சார்பாக போட்டியிட்ட தயாநிதி மாறன் அவர்களும் இரண்டாவது முறையாக MP பதவியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியாக பணியாற்றிய விஷ்ணு பிரசாத் அவர்கள் இந்த முறை கடலூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வாகியிருக்கிறார். தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது மக்களவை உறுப்பினர்களில் இருபது மக்களவை உறுப்பினர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக எம்பியாக தேர்வாகியுள்ளனர். இவர்களில் பத்தொன்பது பேர் ஒரே தொகுதியிலிருந்து இரண்டாவது முறையாக தேர்வாகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.